நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தேசிய நெல் திருவிழா 31/5/2025. உலகத்துல எந்த தானியத்தையும் இந்த மாதிரி கோட்டை கட்டி காப்பாத்துறது இல்ல. கோட்டைன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அரசன் வாழுறான், அரசன் பாதுகாப்பா வாழ்வான், நாட்டு மக்களை பத்திரமா. ஒரு யுத்தம் நடந்ததுன்னா, சண்டை நடந்தா என்ன செய்வான்? கோட்டைக்குள்ள போய் எல்லாம் நுழைஞ்சிருவாங்க நாட்டு மக்கள்லாம். வீரர்கள் சண்டை போடுவாங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் வெளியில வந்துருவாங்க. அதுக்கு பேரு கோட்டைன்னு பேருங்க. இந்த நெல்லை இந்த மாதிரி கட்டி வைக்கிறதுக்கு பேரு கோட்டை. என்னங்க கோட்டைக்கு இதுக்கு என்ன? அது கோட்டை ரைட்டு. ஒரு நாட்டை காப்பாத்துறதுக்கு ஒரு அரசன் கட்டி வச்சிருக்கிற இடத்துக்கு பேர் கோட்டை. நெல்லை கட்டி வச்சிருக்கிற இடத்துக்கு பேர் கோட்டைன்னா, அந்த அரசன் உயிரோட இருக்கிறதுக்கு, அந்த மக்கள் உயிரோட இருக்கிறதுக்கு, நாடு பத்திரமா இருக்கிறதுக்கே காரணம் இந்த கோட்டை தான். இது உள்ள வச்சீங்கன்னா அந்த நெல்லு பத்திரமா இருக்கும். ஒரு தாய்மடியில குழந்தை தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கும். இது உள்ள நெல்லு தூங்கிட்டு இருக்கா, முழிச்சுக்கிட்டு இருக்கா? தூங்கிட்டு இருக்கு. நீங்க தட்டி எழுப்புனீங்கன்னா உசுர் வந்துடும். எப்ப வரும்? தண்ணியில போட்டீங்கன்னா உசுர் வந்துடும். அவிச்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுடலாம். ஆக நம்ம நினைச்சா கோட்டை உள்ள இருக்கிற இவங்களுக்கு உயிர் கொடுக்கலாம். இவங்க உலகத்துல உள்ள எல்லாருக்கும் உயிர் கொடுப்பாங்க. எப்படி? தண்ணியை நிறைய தேக்கி வச்ச வயல்ல இந்த நெல்லை நடுவாங்க. அந்த தண்ணீர் தான் அடுத்து ஒரு கோடை காலத்துல மழையா போகும், அது மேகமா மாறும். அந்த மேகம் தான் மழையா பொழியும். எப்பங்க தண்ணி வரும்? நெல்லுக்கு ஏது தண்ணி? அந்த காலத்துலலாம் பம்பு செட் இருந்ததா? குளம் குட்டை இருந்ததா? ஏரி இருந்ததா? எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத இடத்துல வரப்ப உயர்த்தி வானத்திலிருந்து வருகின்ற நீரை தேக்கி நிறுத்தி அதுல நெல்லை தூவாங்க. அந்த மழை நீர் தேங்கி நின்று அதுல விளையும் நெல்லு. அந்த மழை நீர் எப்ப பெய்யும்? மழை காலத்துல பெய்யும். மழை காலத்துல வர்ற அவ்வளவு நீரையும் தேக்கி வச்சு அதுலதான் இந்த நெல்லை நடுவாங்க. அந்த நெல்லு குடிச்சு விளைஞ்சது போக மிச்ச தண்ணீர் பூமி இழுத்துரும். அந்த தண்ணீர் அடுத்து வரும் கோடை காலத்துல நீராவியா மாறி மேகமா மாறி மீண்டும் மழை பொழியும். அப்ப மீண்டும் மீண்டும் பருவகாலம் உண்டாயிட்டே இருக்கும், மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கும். தண்ணி நிறுத்தலைன்னா மழை இப்படி இவ்வளவு மேகம் உண்டாகும்? தண்ணி இருந்தா தானே தண்ணி ஆவியா போய் மேகம் கிடைக்கும். அது நிலத்துல வச்சாதான் சூடு அதிகம், அங்கதான் நிறைய நீர் ஆவியாகும். கடல்ல இருக்கிற நீர் இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு சூடாகுமா? இவ்வளவு ஆவியாகுமா? ஆகாது. அதனால மழையை பொடி வைக்கிறதுக்காகவும், அந்த மழை பொழிவதற்கு காரணமாகவும், எல்லா உயிர்களும் செழிக்கிறதுக்கு காரணமாகவும் இந்த நெல் இருந்தது. அதனாலதான் இதை பாதுகாத்து வைக்கிறதுக்கு பேரும் கோட்டைன்னே பேரு. மக்கள் பாதுகாப்பா இருக்கிற இடத்துக்கு பேரு கோட்டை தான். ஆனா அந்த மக்களையே பாதுகாக்கிற ஒரு தானியமா இது இருக்கு. மழை பொழிவதற்கு காரணமா இருக்கு, மக்கள் பத்திரமா வாழறதுக்கு காரணமா இருக்கு. அதனால இந்த நெல்லை சேர்த்து வைக்கிற இடத்துக்கு பேரு கோட்டைன்னு பேரு. சரியா? அந்த கோட்டையோட பாதுகாப்புலதான் மக்களும் வாழ்ந்தாங்க, மன்னனும் வாழ்ந்தாங்க. இது உண்டாக்குன மேக கூட்டங்கள்ல தான் இது சேர்த்து வச்சு தண்ணியிலே நின்று விளைஞ்சு அந்த தண்ணீர் கோடை காலத்துல ஆவியா போய் மேகமா மாறினதுனாலதான் பூமியே பத்திரமா வாழ்ந்தது. உண்மையான கோட்டை இதுதாங்க.